வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். புலிவாலை பிடித்த ஸ்டாலினா, கைமீறி போகும் கரூர் விவகாரம், திமுகவுக்கு எதிராக திரும்பும் காங்கிரஸ். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் நடந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜயன் பரப்புரை பிரச்சார கூட்டத்தில்தான் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததாக துயரச் சம்பவத்தை விசாரிக்க ஓய்வு பெற்ற மதராஸ் உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில்தான் ஒரு நபர் விசாரணை ஆணையமானது அமைத்து தமிழக அரசுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு கடும் எதிர்ப்பையெல்லாம் தெரிவித்து வருகிறார். அதாவது காங்கிரசின் மாநில தலைமைச் செயற்குழு உறுப்பினரும் வக்கீலும் சூரிய பிரகாசும் தான் இந்த விசாரணை சந்தேகக்குரியது, அதாவது நீதிபதி அருணா ஜெகதீசன் விசாரணையில் இருந்து விலக வேண்டும் என்றும் கூறியுள்ளார்களாம். இந்த விமர்சனமானது தமிழக அரசியல் வட்டாரங்களில் ஒரு புதிய பரபரப்பை எல்லாம் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை கரூரில் நடந்த தவெக பிரச்சார கூட்டத்தில் தான் பெருந்திரளின் நெரிசலில் நாற்பத்தொரு பேர், அதாவது அதில் பதினெட்டு பெண்கள், பதிமூணு ஆண்கள், ஐந்து சிறுமிகள், ஐந்து சிறுவர்கள் உள்ளிட்டவர்களெல்லாம் உயிரிழந்தார்கள். இவர்களை முப்பத்தி நாலு பேர் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களாக இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து கரூர் அரசு மருத்துவமனை உள்ளிட்ட பல இடங்களையெல்லாம் சிகிச்சை பெற்று வந்தார்கள். தவெக தரப்பினர் காவல்துறை பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாததே இதற்கு காரணம் என்று குற்றங்களை சாட்டியுள்ளார்களாம். திமுகவினரோ கூட்ட நிர்வாகத்தில் குறைபாடுகள் இருந்ததே காரணம் என்றும் பதிலளித்துள்ளார்கள். அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உயர்ந்துள்ள குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பாடு ஒன்றை அறிவித்துள்ளார். மருத்துவமனையில் சந்தித்து ஆறுதலை கூறியுள்ளாராம். தவெக தலைவர் விஜயும் கூட உயிர்ந்துள்ள குடும்பங்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் வரை உதவி அறிவித்தது இது என் வாழ்நாளில் மறக்க முடியாத வழி என்றும் கூறியுள்ளார். அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியும் காயமடைந்தவர்களை சந்தித்தார். பாஜகவின் உச்சநீதிமன்ற நீதிபதி மேற்பார்வையில் விசாரணையும் கோரியுள்ளார்களாம். இதனைத் தொடர்ந்துதான் சம்பவம் குறித்து பார்வையிட்டு காயமடைந்தவர்களை மருத்துவமனையில் சந்தித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆணையத்தில் அறிக்கையில் அடிப்படையிலேயே நடவடிக்கையெல்லாம் கண்டிப்பாக எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. அருணா ஜெகதீசன் முன்னதாகவே இரண்டாயிரத்தி பதினொன்றில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பு போராட்டத்தில் காவல்துறை துப்பாக்கிச் சூட்டில் பதினாலு பேர் உயிரிழந்த சம்பவத்தை விசாரித்தார். அந்த அறிக்கையில் கூட பதினேழு காவலர்கள் உட்பட அதிகாரிகள் மீது நடவடிக்கை பரிந்துரைத்தார். ஆனாலோ தமிழக அரசு இதுவரை அந்த ஒரு பரிந்துரையை செயல்படுத்தவில்லை. இதனால் தான் அவர் அரசுக்கு நெருக்கமான என்ற குற்றச்சாட்டுகளெல்லாம் எழுந்த நிலையில் இதை பேசப்பட்டு வருகிறதா. அது மட்டுமின்றி இந்நிலையில்தான் காங்கிரஸ் கட்சி இந்த ஆணையத்துக்கு கடும் எதிர்ப்பையெல்லாம் தெரிவித்தது. மாநில தலைமைச் செயற்குழு உறுப்பினர் வக்கீல் சூரிய பிரகாசும் அருணா ஜெகதீசனை கண்டிப்பாக விசாரணை சந்தேகிக்கக்கூடியது, அவர் அரசு பணத்தில் சலுகை பெறுபவர், எப்படி நேர்மையான விசாரணை நடத்தி அறிக்கை அளிப்பார் என்ற நிலையில்தான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து அவர்களிடம் கேள்விகள் கேட்கப்பட்டதா. அது மட்டுமின்றி அவர் தென்மண்டல அறிவுரை கழக ஆலோசனை குழு உறுப்பினராகவும் மாநில அரசால் நியமிக்கப்பட்டவர் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அவரது விசாரணை கண்டிப்பாக நேர்மையாக இருக்கும் என முடியாது என்று கூறியுள்ளார்களாம். அது மட்டுமின்றி கட்சி கூட்டங்களுக்கு அனுமதி வழங்கியது குறித்த ஐகோர்ட் நிலுவையில் உள்ள வழக்கு விசாரணைக்கெல்லாம் கண்டிப்பாக ஆணையத்தில் பரிந்துரை வழிகாட்டுதல் கொண்டு வருவோம் என்று முதல்வரின் அறிவுறுத்தல் தவறானது என்றும் அவர் கூறியுள்ளாராம். இதனைத் தொடர்ந்துதான் அவர்கள் கூறியதாவது, காங்கிரஸ் தலைமையிலிருந்து அதாவது கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு கரூரில் நடந்த தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் பிரச்சாரத்தில் நாற்பத்தொரு பேர் உயிர்ந்த சம்பவத்தை விசாரிக்க ஓய்வு பெற்ற ரமதாஸ் மதராஸ் உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்த தமிழக அரசுக்கு காங்கிரஸ் கட்சி ஒரு பெரும் கடும் எதிர்ப்பையெல்லாம் தெரிவித்து வந்த நிலையில்தான் இதை பேசப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.